Kuberaa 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 நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கு குபேரானா?
பார்க்கலாம் பார்க்கலாம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
ம். என்ன மாதிரி இருக்கு படம் மூவி?
பரவாயில்லைங்க. ஒரு ஒரு என்ன சொல்றது, இது வரைக்கும் அது மாரி படம் பார்க்கல ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ம். ம். ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு தனுஷ் ஆக்டிங்?
பரவாயில்லைங்க, பரவாயில்ல.
ராஷ்மிகா அவங்களும் எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா பண்ணியிருக்காங்க. சரி, ஓகே, thanks. என்னென்ன மூவி பார்க்குறீங்க?
படம் சூப்பராக இருக்கு. Kuberaa சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
ம். எப்படி இருக்கு Kuberaa? ம். எதனா நல்லா இருக்கு சொல்ல வரீங்க?
எல்லாமே நல்லா இருந்துச்சு. நல்ல கதை அம்சம் நல்லா இது.
ம். ம். 3 மணி நேரம் படம் போர் அடிக்கிற மாதிரி?
இல்லை, போர் அடிக்கல.
ம். ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குண்ணா?
ரெண்டுமே நல்லா தான் இருக்கு.
ம். மியூசிக்லாம் எப்படி இருக்குது? டிஎஸ்பியில் மியூசிக் நடிப்புலாம் எப்படி இருக்கு சார்?
நல்லா இருக்கு. டிஎஸ்பி மியூசிக் நல்லா இருக்கு. ஆ, எல்லாரோட நடிப்பும் நல்லா இருக்கு.
தனுஷோட நடிப்புலாம் எப்படி? ம். நான் நாகார்ஜுனா அவர் எப்படி பண்ணியிருக்காரு?
பிரமாதமாக பண்ணியிருக்காரு.
ம். கிளைமேக்ஸ் எப்படின்னா இருக்கு? எல்லாமே நல்லா இருக்குங்களா?
எல்லாருக்கும் புரிய வேண்டிய கிளைமேக்ஸ். என்ன சொன்னாலும் நம்ம ஆளுங்க மாற மாட்டாங்க.
ம்.
கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு.
சரிண்ணா, ஓகே.
Thank you.
என்னக்கா மூவி பார்க்குறீங்க?
ஐயோ, மூவி நேம் மறந்துருச்சு. குபேரன்.
எப்படி இருக்கு Kuberaa?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குங்களா? ப்ரோ, என்ன ப்ரோ மூவி பார்க்குறீங்க?
இப்போ Kuberaa மூவி வந்தோம். ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் ஷோ எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனுஷ் படம்னாலே ஃபர்ஸ்ட் ஷோனாலே நிறைய க்ரௌடு இருக்கும். ஆக்சுவலாக எனக்கு பார்த்தா அந்தளவுக்கு தெரில, ஃபர்ஸ்ட் ஷோ மாதிரி இல்லை.
ம்.
என்ன ரொம்ப நாள் கழித்து படம் வரதுனால அப்படியா இல்லை டேரக்டரை பொறுத்தா இல்லைன்னு எனக்கு தெரியல.
ம்.
ஸோ ஆனால் ரொம்ப க்ரௌடும் இல்லை, எதுவும் இல்லை. சும்மா நார்மலாக ஒரு 5 நாளுக்கு அப்புறம் ஒரு மூவி போனால் எப்படி இருக்கும், ஃபஸ்ட்டு ஓப்பன் ஆன மூவி அந்த மாதிரி இருக்கு.
ம்.
ஸோ ஆக்டிங்கெல்லாம் ஓகே தான், தலைவர் ஆக்டிங் ஒன்றும் சொல்ல முடியாது, வேறு லெவல் பண்ணுவாப்புல. பட்டு ஸ்டோரி இன்னும் கொஞ்சம் நல்லா கொடுத்துருக்கலாம். அவர் ஸ்டோரி கேட்டு தான் ஓகே சொல்லியிருக்காரு.
ம்.
பட் ஆனால் அவருக்கு எப்படி தோணுச்சுன்னு தெரில. அவர் இந்த சுச்சுவேஷனில் இந்த மூவி தேவை தான், ஸ்டோரி ஓகே தான்.
ம்.
பட் இன்னும் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணிருக்கலாம்.
சரி, ஸ்டோரி கதையில சொல்.
நிறைய சீன்ஸ்லாம் ரொம்ப போரிங்காக போயிட்டு இருந்தது. கதை வந்து என்ன கதைன்னு ஒன்றுமே புரியல.
ம். ம்.
பிச்சைக்காரங்க வந்து மேலே வரணுன்ட்டு சொல்லிட்டு நிறைய படம் எடுத்திருக்காங்க. பிச்சைக்காரன் 2, பிச்சைக்காரன் 1, அதெல்லாம் பார்த்தாலே இந்த படம் அந்த படம் சூட்டபிள் தான்.
ம்.
ஸோ அதுக்கான படம் அது வந்து போச்சு ஆல்ரெடி.
ம்.
ஸோ இந்த படம் கொஞ்சம் வேற மாதிரி யோசிச்சிருக்கலாம்.
ம். சரி.
எல்லாரும் வெயிட் பண்ணது என்னன்னா வடசென்னை 2 இல்லை புதுப்பேட்டை 2 அந்த மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி வரும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசப்பாயிண்டாக தான் இருக்குது, வேற ஒன்றும்.
ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல எப்படி ப்ரோ இருக்கு?
அதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் டிஃப்ரெண்ட்டாக எதுவுமே கிடையாது, ஒரே மாதிரி தான் போயிட்டு இருந்தது, அவ்வளோதான்.
ம். ம்.
அவர் என்ன பிச்சைக்காரங்களுக்காக போராடுறாரு, அவ்வளோதான்.
ம்.
அது எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரிஞ்ச விஷயம்தான்.
ஆ.
தெரிஞ்ச விஷயத்த மறுபடியும் மறுபடியும் நம்ம சொல்லிட்டே இருந்தாலும் யாரும் கேட்க போகிறது இல்லை. எல்லாருமே என்னன்னா அவங்கவுங்களுக்காக தான் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
பிச்சைக்காரங்க இப்போ நான் என்ன கூட எடுத்தீங்கன்னா, நான் போயிட்டு பிச்சைக்காரங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு வர்றதுக்குள்ள நான் ஏதாச்சும் சம்பாதிக்கலாமே அப்படின்ற மாதிரி தான் நான் ஓடிட்டு இருக்கேன்.
ம். ம்.
ஸோ ஒரு சில பேர் நல்ல பேர் இருக்காங்களே இந்த உலகத்தில், இந்த ஊரில், சென்னையில்.
ம்.
ஒரு சில பேருக்கு ஹெல்ப் பண்ணணும், அந்த மாதிரி இவங்களுக்கு போகணும் வரணும் அப்படின்ற இருக்கப்பட்டவங்களுக்கு கை வராது, இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும்னு இருக்கும், ஆனால் காசு இருக்காது.
ம். காசு இருக்காது. ஆ.
ஸோ அந்த மாதிரி விஷயம்தான். ஸோ நம்மளால முடிஞ்சது என்னன்னா, இந்த படம் இல்லை எத்தனை படம் இந்த மாதிரி வந்தாலும் சரி, இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போயிடணும், அவ்வளோதான்.
ம்.
நம்மளால முடிஞ்சது. நம்மளுக்கு 2 இருந்தால் அவங்களுக்கு 1 கொடுக்கணும், அவ்வளோதான்.
ம்.
நம்மள இல்லைன்னா கூட பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடலாம். நாளைக்கு நம்ம சம்பாதிச்சிடலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ என்னன்னா, தளபதி நெக்ஸ்ட் வருவாரா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இது வரக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன்.
ஆ
எனக்கு என்னோட ஒப்பீனியன், என்னோட ஆசை என்னன்னா, நம்மளால பண்ண முடியாது.
ஆ ஆ ஆ
தளபதி நெக்ஸ்ட் டைம் வந்தார்னா இந்த சென்னையில், இந்த தமிழ்நாட்டில் பிச்சைக்காரங்க யாரும் இல்லாமல் இருக்கிற மாதிரி பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். ஏன்னா அவ்வளோ காசு இருக்குது.
ம்
ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் கண்டிப்பாக பண்ண, சாராயம் ஒழிக்கிறது, இது ஒழிக்கிறது, அது ஒழிக்கிறதுலாம் நமக்கு தேவையில்ல.
ம்
பிச்சைக்காரங்க இல்லாத, இப்போ டெல்லிலாம் போனீங்கன்னா அங்கெல்லாம் போனால் சுத்தமாக பிச்சைக்காரங்கன்றதே கிடையாது.
ஆ ஆ
ஸோ சுத்தமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கேயும் பிச்சைக்காரங்க யாருமே இல்லாத ஒரு ஊருக்கு, சென்னையில் இப்போ பூந்தமல்லினா பூந்தமல்லி யார் யார் எங்கெங்க பிச்சை எடுக்கிறாங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டு போயிட்டு ஒரு நல்ல ஒரு வீடோ நல்ல ஒரு வசதியோ அந்த மாதிரி பண்ணாக்கா நல்லாயிருக்கும்.
ம்
ஸோ அந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். ஸோ அதுதான் என்னோட ஒப்பீனியன்.
சரி ப்ரோ, பிச்சைக்காரக்கு அந்த கேரக்டர்ல ஒரு ஷூட் ஆகுதா?
மற்றபடி தலைவர் படம் வேற லெவல் தான்.
நல்லா இருக்கா?
கேரக்டர்லாம் அவர்கிட்ட சொல்லவே முடியாது bro. எல்லா கேரக்டரும் ஒரு செட் ஆகிடும் அவருக்கு.
ஆ
அவருக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் அவர் செட் ஆகிடும்.
ம்
ஸோ அந்த கேரக்டரில் வந்து உள்ளே இறங்கி ஆக்ட் பண்ணுவாப்புல நம்மால்.
ம்
ஸோ அதனால தான் நம்மளால ரொம்ப பிடிக்கும்.
சரி ப்ரோ, ராஷ்மிகா அவங்க எப்படி?
ராஷ்மிகா செட் ஆகல ப்ரோ.
பிச்சைக்கார ஆ
இந்த கேரக்டருக்கு ராஷ்மிகா செட் ஆகல.
ஆ
வேற யாராச்சும் கொடுத்துருந்தா நல்லா இருக்கும். யாரும் சொல்ல முடியாது, வேற யாராச்சும் கொடுத்தா.
ம் ம்
ராஷ்மிகா செட் ஆகல, ரொம்ப ஒட்டாத மாதிரி இருந்துச்சு, ஆப்போசிட்டாக இருந்துச்சு, அது செட் ஆகல.
ம் ம்
கொஞ்சம் ஸ்கின்னு வந்து ரொம்ப பிளாக்காக அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும். ஸோ இவங்க ஒரு மாதிரி சார்,
ம் ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ்.
அவரை பற்றி எதுவும் சொல்ல முடியாது ப்ரோ. அவர்லாம் ஆஷுவலாக நல்லா தான் இருக்கும்.
இல்லை இல்லை ப்ரோ, ஐஸ்வர்யா ராஜேஷ் தான் நல்லா இருந்திருமான்னு கேட்குறேன்.
அந்த மாதிரி கேட்டகரி அதான் சொல்ல வரேன். அந்த மாதிரி கேட்டகரியில் போயிருந்தா நல்லா இருந்திருக்கும்.
ம்
இவங்க ராஷ்மிகா வந்து வேற கேட்டகரி, அந்த மாதிரி கொஞ்சம் ராயலாக இந்த இடத்துல செட் ஆகல.
லாயலாக பார்த்து. ம்
குப்பை தொட்டியில் அவங்கள பார்க்கும்போது குப்பை தொட்டியில் தங்கம் அப்படின்ற மாதிரி அவரை பார்க்குற அந்த ஃபீலிங் இருக்கும். அந்த ஃபீலிங் நல்லா இருந்திருக்கும்.
ம்
ஸோ வேற யாராச்சும் கொடுத்துருக்காங்க, லைக் அமலா பால். ஸோ அந்த மாதிரி அந்த கேட்டகரியில் கொடுத்துருந்தா.
ம் மியூசிக் எப்படி ப்ரோ அந்த டிஎஸ்ஓ மியூசிக்?
மியூசிக்லாம் யூனிக்காக எதுவும் இல்லை ப்ரோ, சொல்கிற மாதிரி.
ம்
மியூசிக்லாம் எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை, நார்மலாக தான் இருந்தது. ஒரு சாங்கு, அந்த சாங்கு தளபதி தலை வாய்ஸில், தனுஷ் வாய்ஸில் கேட்கும்போது நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
ம்
பட் அந்த சாங் ஓகே, லைக் பண்ணலாம். ஏன்னா அவரோட வாய்ஸில் நான் போது நல்லா இருந்துச்சு. பட் மியூசிக்லாம் நார்மலாக தான் இருந்தது. மியூசிக்லாம் யூனிக்காக ஒரு சிக்னேச்சராக இல்லை, அதுதான் ஒரு டிசப்பாயிண்ட் ஆயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ம் அவரு நாகார்ஜுனா இருக்கார், அவரு என்ன மாதிரியான ரோல்? அவரு எப்படி?
ஸோ இந்த மூணு பேர் தான் நம்ம அவரெல்லாம் தாண்டி நம்ம போனோம்னாக்கா அவருங்க எல்லாருக்குமே எந்த படம் கொடுத்தாலும் செட் ஆகிடும்.
ம்
நம்ம முக்கியமான ஒரு மூணு பேர் இருக்காங்களா, வில்ல, இந்த மாதிரி
ம் யார் வில்லன்? யார் இந்த படத்தில் ஆக்சுவலாக?
வில்லன் யாருன்னு சொல்ல முடியல. லாஸ்டா சாவடிச்சாங்க பத்தியா, அவர் வில்லன் யாருன்னே சொல்ல முடியல ப்ரோ.
ஆ
ஃபர்ஸ்ட் ஹாப்ல பாத்தீங்கன்னா இவரு வில்லன்ற மாதிரி ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு, ஒருத்தன் முடி விட்டுட்டு இருக்கான், அவன் யாருன்னே தெரியல, அவன் வில்லன்ற மாதிரி போகுது. இப்போ இவங்க 3-4 பேர் வில்லன்ற மாதிரி யாரு என்னன்னே சொல்ல முடியல. அதுதான் படமே ஒன்றும் புரியல எனக்கு சத்தியமா.
ஆ உங்க தனுஷ் பண்ண உங்களுக்கே படம் புரியலையா?
ஆமா ப்ரோ, ஏன்னா கதை புரியல. அவரோட ஆக்டிங்லாம் நல்லா தான் இருக்கு, அவரோட ஆக்டிங்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. எனக்கு தேவை அவரோட ஆக்டிங் தான்.
ம்
கதை எப்படி இருக்கு, யார் எடுக்கிறா, என்ன பண்றாங்கன்றது தேவையில்லை.
ம்
ஒரு டான்ஸ் ஆடுறாரு, ஒரு டைலாக் சொல்றாரு, அதுதான் எனக்கு தேவை. ஸோ அதுக்காக மட்டும் தான் நான் வந்திருக்கிறேன், வேற எதுக்காகவும் கிடையாது.
ம் ம் கிளைமேக்ஸ் மட்டும் எப்படி இருந்தது ப்ரோ?
கிளைமாக்ஸ் எல்லா சீனும் பார்க்குற மாதிரி தானே.
ம்.
சுடுறது என்ன ஒன்று ரோட்டில் சண்டை போடுவாங்க, இல்லை குப்பத்தொட்டில் சண்டை போடுவாங்க, அவ்வளோதான்.
ஆ.
இதெல்லாம் ஆஸ் யூஸ்வல் தான் ப்ரோ.
சரி ப்ரோ.
எல்லாமே ஒரு ஒரு வித்தியாசம்லாம் ஒன்றுமே கிடையாது ப்ரோ.
ஆ.
ஃபார்முலா தான் ப்ரோ இருக்குது. எதுவுமே யூனிக்காக இந்த விஷயம் பண்ணியிருக்காங்க, அந்த விஷயம் நல்லா இருக்குது அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது.
ம். சரி ப்ரோ, 3 மணி நேரம் தேவையான படம் 3 மணி நேரம் ஒரு நிமிஷம்.
ஆக்டிங்காக இல்லை ப்ரோ, கொஞ்சம் 1 ஹவரில் முடிச்சிருக்கலாம்.
1 ஹவர் ஸ்டார்ட் பண்ணிருக்கலாமா?
ஷார்ட் பண்ணியிருக்கலாம்.
ஆ.
ரொம்ப டீட்டெயிலாக போகாமல் ஷார்ட் பண்ணி முடிச்சிருக்கலாம்.
ஆ.
அது நல்லா இருந்தது.
சொல்ல வேண்டிய கதையை திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி இருக்கா?
ஆமாம் ஆமாம், ஒரு சில இடத்துல அப்படி தான் இருக்குது.
ஆ. சரி ப்ரோ, வேற என்ன சொல்ல விரும்புறீங்க படத்தை பற்றி?
thanks bro. வேறு எதுவும் இல்லை ப்ரோ. Thanks.
என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
குபேரா.
எப்படி இருக்கு குபேரா?
ரொம்ப ஸ்லோவாக தான் போகுதுங்க, அந்த அளவுக்குலாம் இல்லை.
ஆ. என்ன எதிர்பார்த்தீங்க தனுஷ் கிட்ட இருந்து நீங்க?
ஒரு ஆக்டிங் அது மாதிரி இருக்கும்னு பார்த்தோம், ரொம்ப ஸ்லோவாக போகுது சுத்தமாக.
ம். ஆ, ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே எப்படி இருக்கு?
ரெண்டுமே ஸ்லோ தான்.
ஆ, மியூசிக்லாம் எப்படிக்கா இருக்கு?
மியூசிக் ஒரு அளவுக்கு பரவாயில்ல.
ஆ. மற்றவங்களோட நடிப்புலாம் எப்படி இருக்கு?
மற்றவங்களாம் ஓகே, ஆனால் படம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. வேறு.
ம். சரிக்கா, ஓகே. என்னக்கா மூவி பார்த்துறீங்க?
குபேரன் படம் பார்த்தோம்.
எப்படி இருக்கு குபேரா? எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கு.
ம்.
கொஞ்சம் அழுகுற மாதிரி இருக்கு.
ம்.
அப்புறம் பிச்சை எப்படி எடுக்கணும்ன்ட்டு அதுல
ம்.
நான் படம் சுமாராக தான் இருந்துச்சு, அந்த அளவுக்கு எதுவும் இல்லை.
ம். எதனாலக்கா சும்மா தான் இருக்கு சொல்லுவாங்க?
இது கிளைமேக்ஸே ஃபினிஷ் ஆகல, நல்லா இல்லை,
அதுல
ம்.
ஃபுல்ஃபில் ஆகல.
ம். என்ன எதிர்பார்த்தீங்க தனுஷ் கிட்ட இருந்து நீங்க?
கொஞ்சம் நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்தோம், ஆனா கொஞ்சம் மொக்கையா இருக்கு, அவ்வளவுதான்.
ம். ம். First half second first half second half.
மற்றபடி நல்லா இருக்கு. First நல்லா தான் இருக்கு, அப்புறம் லாஸ்ட்ல தான் கொஞ்சம் நல்லா இல்லை.
ம். ம். மியூசிக்லாம் எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்கு.
சரிக்கா, ராஷ்மிகாவுக்கும் தனுஷ்க்கும் அவங்களோட காம்போ எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்ததா? அப்போ நாகார்ஜுனா அவர்லாம் எப்படிக்கா பண்ணியிருந்தாரு?
அவங்களும் நல்லா தான் பண்ணி, ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு.
ம். ஓரளவுக்கு பரவாயில்லையா?
அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ஆ.
ஏன்னா என் ஆள் கோச்சுப்பா, அவர் தனுஷ் ரசிகர்.
ஆ.
அவரை பத்தி அவ்வளோ சொன்னா அவ கோச்சுப்பா. சரி, ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது, பார்க்கலாம்.
ஆ. அப்படிங்களா? சரிக்கா, ஓகேக்கா.
சரி, ஓகே.
ப்ரோ, என்ன மூவி பார்க்குறீங்க?
குபேரா.
எப்படி இருக்கு குபேரா?
நல்லா இருக்கு.
ம். எதனால நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க ப்ரோ?
ஆ,
எதனால நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க?
படம் நான் கான்செப்ட் நல்லா இருக்கு.
ம்.
அது வந்து பணம் கடைசியில் அது எப்படி பிச்சைக்காரங்க இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தான் மூவி நல்லா இருக்கு படம்.
மூவி எதை பேஸ் பண்ணி ப்ரோ போகுது?
மூவி வந்து அதான் சொல்கிறேனே, பிச்சைக்காரன் எப்படி பணக்காரனா வரான் தான் கதை.
ஆ, ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கு ப்ரோ?
ஃபர்ஸ்ட் ஹாஃபும் ஓகே, செகண்ட் ஹாஃபும் ஓகே.
ஆ.
ஃபர்ஸ்ட்டு டிஎஸ்பி மியூசிக் செம்மையாக இருக்கு ப்ரோ.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு? சிஹெச்சோட மியூசிக்லாம்? ம். தனுஷோட ஆக்டிங்ல?
அது நல்லா இருக்கு.
ராஷ்மிகாவுக்கும் தனுஷ்க்கும் எப்படி ப்ரோ இருக்கு?
அதுவும் லவ் கனெக்ஷனாக இல்லை, ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் மீட் மாதிரி.
ம். சரி ப்ரோ, கிளைமேக்ஸ் எப்படி இருக்கு?
கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு.